ஒன்றையே நினைத்திருந்து ஊருக்கே வாழ்ந்திருந்து உயிர் கொடுத்து உயிர் காக்கும் உத்தமர்கோர் ஆலயம், ஆலயம். ஒருவர் வாழும் ஆலயம் உருவமில்லா ஆலயம். ஒருவர் வாழும் ஆலயம் உருவமில்லா ஆலயம். நிலைத்து வாழும் ஆலயம் நெஞ்சில் ஓர் ஆலயம். நிலைத்து வாழும் ஆலயம் நெஞ்சில் ஓர் ஆலயம். ஒருவர் வாழும் ஆலயம் உருவமில்லா ஆலயம். கருணை தெய்வம் கைகள் நீட்டி அணைக்கத்தாவும் ஆலயம். காலமெல்லாம் திறந்து காணும் கதவில்லாத ஆலயம். பாசமென்னும் மலர்களாலே பூஜை செய்யும் ஆலயம். ஞானமென்னும் ஒளியினாலே தீபம் ஏற்றும் ஆலயம். தீபம் ஏற்றும் ஆலயம். ஒருவர் வாழும் ஆலயம் உருவமில்லா ஆலயம். நிலைத்து வாழும் ஆலயம் நெஞ்சில் ஓர் ஆலயம். நிலைத்து வாழும் ஆலயம் நெஞ்சில் ஓர் ஆலயம். நெஞ்சில் ஓர் ஆலயம்.